ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து dd challan எப்படி ஃபில் பண்ணுறது பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ஃபில் பண்ண போகிறோம், டிடி. அப்போ டிமாண்ட் டிராஃப்ட்டுக்கு டிக் பண்ணிக்கோங்க. என்ன பிரான்ச்? கரூர் பிரான்ச்சு. ஸோ நான் கரூர் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன பிரான்ச்சை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஷாக கொடுக்குறீங்களா, செக்காக கொடுக்குறீங்களா, இல்லை உங்கள் டேரெக்டாக அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணிக்க சொல்கிறீங்களா அப்படிங்கிறத எது டிக் போடணுமோ டிக் போட்டுக்கலாம். ஸோ அக்கௌண்ட் நம்பர் வந்து இருக்கவங்க அதை எழுதி டிக் போட்டுக்கோங்க. நான் வந்து கேஷாக பண்ணுறேன். ஸோ கேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக் சிம்பிள் போட்டுறேன். அடுத்தது பேஸ் நேம், அதாவது நீங்கள் யாருக்கு வந்து கொடுக்க போகிறீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யூனிவர்சிட்டிக்கு வந்து சலான், ஸோ தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அனுப்ப போகிறேன். அப்புறம் டேட்டு. ஸோ டேட் என்னது, 20/10/2025. நீங்கள் எந்த டேட்டில் ஃபில் பண்ணுறீங்களோ அந்த டேட்டை வந்து போட்டுக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட் கட்ட போகிறீங்க? ஸோ நான் 2000 வந்து கட்டுறேன். அதே மாதிரி அந்த டிடிக்கு எக்ஸ்சேஞ்சுன்ட்டு ஒரு குறிப்பிட்ட சர்டைன் கமிஷன் வந்து பேங்க்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ 50 ருபீஸ் போட்டு 2050 ருபீஸுங்கிறது டோட்டலில் எழுதியாச்சு. இதே வேர்ட்ஸ்லேயும் எழுதிக்கோங்க, 2050 ருபீஸ் ஒன்லின்ட்டு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் 10 இலக்கு மொபைல் நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இமெயில் ஐடி ஆப்ஷனல் தான், இருந்தால் எழுதிக்கோங்க. அதே மாதிரி பேன் நம்பரும் ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அட்ரஸ் நேம் எழுதி அட்ரஸ் எழுதுங்க. நான் எழுதாமல் எழுதிட்டேன். ஸோ நேம் எழுதி அட்ரஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்கள் சிக்னேச்சர் போடுங்க. ஸோ அட்ரஸ் சிக்னேச்சர், இந்த இடத்துல வந்து உங்களோட அட்ரஸ் எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபார் பிரான்ச் யூஸ் ஒன்லின்னு இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நம்ம தேவையில்ல. அடுத்து பக்கத்துலேயே பாருங்கள், நம்ம கேஷாக கட்டுறோம், அதனால இந்த இது பாக்ஸை ஃபில் பண்ணோம். ஸோ என்கிட்ட 500 நோட்டு 4 இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2000 ருபீஸுன்றது எழுதிக்கிறேன். கால்குலேட் பண்ணி எழுதிக்கோங்க. அதே மாதிரி 50 ருபீஸ் நோட்டு 1 இருக்குது, அப்போ 50. ஸோ 2050 ருபீஸ் டோட்டலில் கீழே எழுதியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சலன் வந்து பேங்க் எடுத்துக்குவாங்க. அதே பக்கத்தில் நமக்கு ரெசிப்ட் மாதிரியே கொடுப்பாங்க, இதையும் நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஸோ டேட்டுக்கு போட்டுருங்க, எந்த டேட்டுக்கு ஃபில் பண்ணுறீங்களோ அந்த டேட்டு. அதுக்கப்புறம் பிரான்ச், என்ன branch, Karur branch. So name of the அப்ளிகண்ட்டுன்னு காவியா அப்படின்றத என் பேரை எழுதிக்கிறேன். அடுத்தது வந்து பேஸ் நேம், எந்த இதுக்கு வந்து அனுப்புகிறீங்க, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் அமௌண்ட்டு 2050 எக்ஸ்சேஞ்ச் போட்டு டோட்டல் 2050 ருபீஸ்ன்னு போட்டாச்சு. இதே வேர்ட்ஸில் எழுதணும், 2050 ருபீஸ் ஒன்லின்னு எழுதியாச்சு. அவ்வளோதான். இது மாதிரி தான் சலான் ஃபில் பண்ணணும். நீங்கள் யாருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு போய் சேர்ந்துடும். இந்த டிடி ஆனது பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க இல்லை வச்சுருக்காதவங்க ரெண்டு பேருமே எடுக்கலாம்.
வச்சிருக்காதவங்க வந்து கேஷாக வந்து பேங்க்கில் கொடுத்து அதுக்கான சலான் ஃபில் பண்ணி லெஃப்ட் சைடில் இருக்க சலான் வந்து ரெசிப்டாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட்டானது நீங்கள் எந்த இன்ஸ்டியூட் பர்சன் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து பேங்கே கொடுத்துரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.